வணக்கம். naamtv 365 செய்திகள்.
chennai Tondiarpet யில் உள்ள வசந்தி மக்கள் சிகிச்சையகம் மற்றும் வசந்தி மெடிக்கல் சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் சர்க்கரை பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, காய்ச்சல், சளி போன்ற நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை டாக்டர் சுவிதா அவர்களால் அளிக்கப்பட்டது. இப்பகுதி மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இதனை வசந்தி மெடிக்கல்ஸ் திரு வைரசேகர் தெரிவித்தார்.
19/4/2024 தேதி நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கப் போகும் வாக்காள பெருமக்களுக்கு வணக்கம். வாக்களிக்கும் முன் உங்கள் சிந்தனை. யார் பிரதமர் என்றே அறிவிக்காமல் பொழுதுபோக்கிற்காக நிற்கும் கட்சி வேட்பாளருக்கா உங்கள் ஓட்டு, அல்லது மோடிதான் பிரதமர் என்று வெளிப்படையாக உங்களிடம் அறிவித்துவிட்டு வாக்கு கேட்கும் பாஜகவிற்கா உங்கள் ஓட்டு? அனைத்து கருத்து கணிப்புகளும் பாஜக ஆட்சிதான் என்றும் மோடிதான் அடுத்த பிரதமர் என்றும் தெரிவித்த பின் ஆளும் கட்சியான பாஜகவிற்கா உங்கள் ஓட்டு, இல்லை எதிர்கட்சி வரிசையில் அமரப்போகும் கட்சிக்கா உங்கள் ஓட்டு? நம் தொகுதிக்கு ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வேண்டுமா, இல்லை நாடாளுமன்றம் சென்று கேண்டீனில் போண்டாவடை தின்று வரும் உறுப்பினர் வேண்டுமா? ஆளும் கட்சியின் எம்பி என்றால் நம் தொகுதிக்கு பல நலத்திட்டங்களை நேரடியாக கொண்டு வர முடியும். எதிர்கட்சி எம்பி ஆகி கொடிபிடித்து ஆர்ப்பாட்டம் செய்து நம் தொகுதி மக்களுக்கு என்ன பயன்? எனவே உங்கள் ஓட்டுகளை வீணடிக்காமல் நாளைய பாரதத்தை மீண்டும் ஆளப்போகும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரை தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்து நம் தொகுதியை வளம் பெறச் செய்வீர். உங்கள் வாக்கு தாமரை, தாமரை, தாமரை.